திருப்பத்தூரில் ஏழை நடுத்தர மக்களுக்கு எதிரான மத்திய அரசின் பட்ஜெட்டை கண்டித்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் சார்பில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகராட்சி பாரத ஸ்டேட் வங்கி முன்பு ஏழை நடுத்தர மக்களுக்கு எதிரான மத்திய அரசின் பட்ஜெட்டை கண்டித்து திருப்பத்தூர் மாவட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மறியல் போராட்டம் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சாமிநாதன் மற்றும் மாவட்ட துணை செயலாளர் நந்தி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் மத்திய அரசு கொண்டு வந்த பட்ஜெட் என்பது பீகார் மற்றும் ஆந்திரா மாநிலங்களுக்கு மட்டுமா? மத்திய அரசு கொண்டு வந்த பட்ஜெட் நாட்டுக்காகவா அல்லது நாற்காலிக்காகவா? மத்திய அரசின் பட்ஜெட்டில் உணவு மானியத்தை குறைக்காதே மற்றும் விவசாயிகள் பயன்படுத்தும் உர மானியத்தை குறைக்காதே, ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே என கண்டன கோஷங்கள் எழுப்பி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தாலுகா செயலாளர் காசி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் சுந்தரேசன், விவசாய சங்க செயலாளர் முல்லை உட்பட்ட தோழர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அனைத்து கட்சி தோழர்களையும் திருப்பத்தூர் நகர போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.